ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாதேன முனிநாதேன பவேயம் நாதவானஹம் யஸ்ய நைகமிகம் தத்துவம் ஹஸ்தாமலகதாம் கதம். ஸ்ரீமன் நாதமுனிகளுடைய திருநக்ஷத்திர மகோத்சவம் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிற சமயம் நாதமுனிகளுடைய பெருமைகளை பல ஆச்சாரியர்கள் அற்புதமாக விளக்கியுள்ளார்கள். அவர்களுக்குள்ளே சுவாமி வேதாந்தாச்சாரியர் சுவாமி நாதமுனிகளுடைய பெருமையை யதிராஜ சப்ததி என்னும் நூலிலே ஒரு ஸ்லோகத்திலே அற்புதமாக தெரிவிக்கிறார். நாதேன முனினா தேன பவேயம் நாதவானகம். இந்த நாதமுனிகள் இந்த பூவுலகத்திலே அவதரித்தார். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்திற்கு ஆச்சாரியராக விளங்கி திவ்ய பிரபந்தங்களையெல்லாம் நம்மாழ்வாரிடத்திலிருந்து பெற்று பல சிஷ்யர்களுக்கும் உபதேசித்து இந்த ஸ்ரீ வைஷ்ணவ குரு பரம்பரையே நன்கு நிலைநாட்டினார். இப்படி நாதமுனிகள் செய்திருப்பதினாலே அவராலேயே அடியேன் நாதனுடையவனாக ஆயிருக்கிறேன். இதுவரைக்கும் என்னை வழிநடத்துவதற்கு ஒரு நாதன் ஒரு தலைவன் இல்லாமல் அனாதையைப் போலே கிடந்தேன். ஆனால் நாதமுனிகளுடைய இந்த பெருமையை தெரிந்து கொண்ட பிற்பாடு நமக்கெல்லாம் நாதன் நாதமுனிகள் என்பதை நன்கு உணர்ந்து கொண்டேன். அடியேனுக்கு அவரே நாதனாக இருக்கிறார். யஸ்ய நைகமிகம் தத்துவம் ஹஸ்தாமலகதாம் கதம். அப்படி அந்த நாதமுனிகள் நமக்கு நாதனாக இருப்பதற்கு அவருக்கு என்ன பெருமை அமைந்திருக்கிறதுன்னா, நைகமிகம் தத்துவம், வேத வேதாந்தங்களினுடைய அந்த சீரிய அர்த்தம் பொருள், அது சுவாமி நாதமுனிகளுடைய திருவடிகளை பற்றினவர்களுக்கு உள்ளங்கை நெல்லிக்கனி போலே அவ்வளவு எளிமையாக கிட்டிவிடும். ரொம்ப எளிதிலே வேத வேதாந்தங்களுடைய அந்த அர்த்தத்தை புரிந்து கொள்ளலாம். நாதமுனிகளை அடியேனுக்கு நாதன், ஆச்சாரியன், குரு என்று தெரிந்து கொண்டு பற்றினால் அப்போ அந்த நாதமுனிகளுடைய கட்டாட்சத்தினாலே கருணையாலே அனைத்து வேத வேதாந்தங்களினுடைய அந்த சாரமான பொருளையும் ரொம்ப எளிதிலே புரிந்து கொள்ளலாம். உள்ளங்கை நெல்லிக்கனி போலே நமக்கு அவ்வளவு சுலபமாக புரிந்துவிடும். இதுதான் நாதமுனிகளுக்கே அமைந்திருக்கிற பெருமை என்று தெரிவிக்கிறார். ஆக நாதமுனிகளாலேயே ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்திலே நாம் அனைவரும் ஒரு நாதனை உடையவராக இருக்கிறோம். அனாதையைப் போலே யார் நம்மை வழிநடத்துவார் என்று தெரியாமல் எங்கேயோ சுற்றி கொண்டு தவிக்காமல் நமக்கெல்லாம் நாதராக நாதமுனிகளே விளங்குகிறார் என்று தெரிவிக்கிறார். நாதமுனிகளே நமக்கெல்லாம் நாதனாக ஆச்சாரியனாக இருக்கிறார் என்பதை இரண்டு விதமாக புரிந்து கொள்ளலாம். நாதமுனிகள் தாமே நம்மை வழிநடத்துகிறார். அது மட்டும் அல்லாது அந்தந்த காலத்திலே நமக்கு என்று ஒரு ஆச்சாரியர் இருக்கும்படி ஸ்ரீ வைஷ்ணவ குரு பரம்பரையை நன்கு நிலைநாட்டினவர் சுவாமி நாதமுனிகள். இந்த பெருமையே அப்பிள்ளை எனும் ஆச்சாரியர் வாழித்திருநாம பாசுரத்திலே தெரிவிக்கிறார். நானிலத்தில் குருவரையை நாட்டினான் வாழியே. இந்த பெரிய பூமியிலே ஸ்ரீ வைஷ்ணவ குரு பரம்பரை என்பதை நன்கு நிலைநாட்டினார் சுவாமி நாதமுனிகள். நாதமுனிகள் தம்முடைய காலத்திலே நேரே தாமே இருந்து பல சிஷ்யர்களுக்கும் உபதேசித்து அவர்களையெல்லாம் வழிநடத்தினார். மேலும் தம்முடைய அந்த நூல்கள் உபதேசங்கள் மூலமாக இன்று வரை நம் அனைவரையுமே வழிநடத்துகிறார்.
ஆனால் ஒரு ஆச்சாரியன் என்பவர் சிஷ்யர்களுக்கு அருகே இருந்து உபதேசிக்க வேண்டும். தக்க சமயத்திலே சரியான போதனைகளை செய்து அவர்களை சிறந்த வழியிலே வழிநடத்த வேண்டும். சிஷ்யர்கள் தாழ்ந்த விஷயங்களிலே ஈடுபட்டு பல இன்னல்கள் துன்பங்களை அனுபவிப்பார்கள். அந்த சமயத்திலே இன்னென்ன துன்பங்களுக்கு காரணம் என்ன என்பதை விளக்கி இனி அந்த துன்பங்களிலே கஷ்டப்படாமல் சிறந்த வழியிலே ஆச்சாரியன் வழிநடத்த வேண்டும். உயர்ந்த ஞானத்தை உபதேசித்து நல்ல வாழ்க்கையை நடத்துவதற்கு ஆச்சாரியன் அருகே இருந்து வழிநடத்த வேண்டும். இதற்காகவே சுவாமி நாதமுனிகள் ஸ்ரீ வைஷ்ணவ குரு பரம்பரையை நன்கு நிலைநாட்டினார். அப்பிள்ளை எனும் ஆச்சாரியர் சுவாமி நாதமுனிகளுடைய பெருமையை வாழித்திருநாம பாசுரத்திலே அற்புதமாக விவரிக்கிறார். நானிலத்தில் குருவரையை நாட்டினான் வாழியே. இந்த பெரிய பூமியிலே அனைவரையும் நன்கு வழிநடத்துவதற்காக கருணையோடு ஸ்ரீ வைஷ்ணவ குரு பரம்பரையை நன்கு நிலைநாட்டினார். நம் அனைவருக்குமே ஒரு ஆச்சாரியன் குரு என்பவர் இன்றியமையாதவர். இந்த உலகத்திலே பல துன்பங்கள் இன்னல்களை அனுபவிக்கிறோம், கஷ்டப்படுகிறோம். இதிலே இன்பங்கள் இருந்தாலும் அது மிகவும் தாழ்ந்தவை. மாறி மாறி எத்தனையோ பிறவிகளை எடுத்துவிட்டோம். இனி இந்த கஷ்டங்கள் இந்த இன்னல்களுக்கு ஆளாகாமல் இருக்க வேண்டும் என்றால் அப்போ ஒரு ஆச்சாரியனை அடைந்து சிறந்த ஞானத்தை பெற வேண்டும். குரு ஆச்சாரியன் என்ற அந்த சொல்லிற்கு என்ன பொருள்? குரு என்றால் யாரொருவர் நமக்கு அறிவின்மை அக்ஞானத்தை போக்கி சிறந்த ஞானத்தை கொடுத்து நம்மை வழிநடத்துகிறாரோ அவரே குரு. ஆச்சாரியன் என்றால் தாம் அந்த சாஸ்திரங்களையெல்லாம் நன்கு கற்று உணர்ந்து அதை நன்கு கடைபிடித்து மேலே அந்த ஞானத்தை பிறருக்கு வழங்கி அவர்களையும் தம்முடைய சிஷ்யர்களையும் அந்த சாஸ்திர முறைப்படி வாழும்படி யார் ஒருவர் செய்கிறாரோ அவரே ஆச்சாரியன். ஆக இந்த குரு ஆச்சாரியன் என்பவர் ஒவ்வொருவருக்குமே இன்றியமையாதவர். நம்முடைய வாழ்க்கை சீரிய முறையிலே தர்ம முறையிலே அமைய வேண்டும் என்றால் அப்போ ஒரு ஆச்சாரியனை அடைந்து அவரிடத்திலிருந்து ஞானத்தை உபதேசமாக பெற வேண்டும். அவர் எப்படி இந்த ஆச்சாரங்களை கடைபிடிக்கிறார் என்பதை தெரிந்து கொண்டு அவரை பின்பற்றி வாழ்ந்தால்தான் நம்முடைய வாழ்க்கை என்பதும் தர்ம முறையிலே அமையும். நாம் நேரே அந்த தர்மங்களை சாஸ்திரங்களிலிருந்து கற்று உணரலாமா என்றால் அது மிகவும் கடினம். மேலும் சாஸ்திரங்களும் நமக்கு நேரே அந்த தர்மங்களை உபதேசிக்காது. ஒரு ஆச்சாரியர் மூலமாக அந்த சாஸ்திரங்களை கற்றால் அப்பொழுதுதான் அந்த சிறந்த அர்த்தத்தை நம்மாலே அறிந்து கொள்ள முடியுமே தவிர நாம் நேரே அந்த வேதங்களை அணுகினால் அதனுடைய அந்த சீரிய அர்த்தத்தை சரியாக புரிந்து கொள்ள முடியாது. இதை வேதங்களே தெரிவிக்கின்றன. அப்போ ஒவ்வொருவரும் ஒரு ஆச்சாரியனை அடைந்து அவரிடத்திலிருந்து ஞானத்தை பெற்று பின்னர் அவர் எப்படி தர்மங்களை கடைபிடிக்கிறாரோ அதே போல நாமும் அதை கடைபிடிக்க முயற்சிக்க வேண்டும். ஆக ஒவ்வொருவருக்குமே ஒரு ஆச்சாரியன் இன்றி அமையாதவர்.
ஆச்சாரியவான் புருஷோ வேத என்று சாஸ்திரங்களே தெரிவிக்கின்றன. ஒவ்வொருவரும் ஒரு ஆச்சாரியனை அடைந்து ஆச்சாரியனுக்கு தொண்டனாக இருக்க வேண்டும் என்று சாஸ்திரங்கள் தெரிவிக்கின்றன. யாரோ பாமர மக்கள், சாதாரண மக்கள், அறிவில்லாதவர்கள், அவர்கள் அறிவை பெறுவதற்காக ஆச்சாரியரோடு தொடர்பு கொண்டிருக்க வேண்டும் என்று உபதேசிக்கிறதா என்றால் அப்படியல்ல. பொதுவாகவே அனைவருமே ஆச்சாரியனை அண்டி இருக்க வேண்டும். சிறந்த ஞானம் இருப்பவர்களாக இருந்தாலும் ஞானமே அற்றவர்களாக இருந்தாலும் அனைவருக்குமே ஆச்சாரியனோடு தொடர்பு வேண்டும். ஒரு ஆச்சாரியன் மூலமாகத்தான் எம்பெருமான் நம்மை அங்கீகரிக்கிறான், நமக்கு அருளுகிறான் என்றுதான் சாஸ்திரங்கள் தெரிவிக்கின்றன. இதனாலேயே சிறந்த ஞானிகள் ஆச்சாரியர்கள் அனைவருமே தங்கள் தங்கள் ஆச்சாரியரோடு தொடர்பு கொண்டு அந்த ஆச்சாரியனுடைய பெருமைகளிலேயே எப்பொழுதும் தியானித்து கொண்டு அதையே பலருக்கும் உபதேசித்து கொண்டிருந்தார்கள். மேலும் குரும் பிரகாஷயே தீமான் என்று சாஸ்திரங்கள் தெரிவிக்கின்றன. தீமான் சிறந்த அறிவாளி, அவன் என்ன செய்ய வேண்டும்னா தன்னுடைய குரு ஆச்சாரியனுடைய பெருமைகளை பலருக்கும் எடுத்து இயம்ப வேண்டுமா. அப்போ சிறந்த ஞானியானவன் ஒரு ஆச்சாரியனோடு தொடர்பு கொண்டு அந்த ஆச்சாரியனுடைய பெருமைகளை நன்கு எடுத்து விளக்க வேண்டும். பலருக்கும் என் திசை எட்டு திசைகளிலும் போய் இந்த பெருமைகளையெல்லாம் நன்கு உபதேசிக்க வேண்டும். மதுரகவியாழ்வார் என் திசையும் அறிய இயம்புகேன் ஒன் தமிழ் ஷடகோபன் அருளையே என்று தெரிவிக்கிறார். தம்முடைய ஆச்சாரியர் ஷடகோபன் அவர் தமக்கு எப்படி அருளினார், எவ்வளவு கருணையோடு உபதேசித்திருக்கிறார் இந்த பெருமையை, அந்த ஷடகோபன் நம்மாழ்வாருடைய பெருமைகளை எல்லா திக்குகளிலும் போய் சொல்லப்போகிறேன்னு மதுரகவியாழ்வார் தெரிவிக்கிறார். ஆக இன்னார் இணையாருங்கிற வேறுபாடு இல்லாமல் அனைவருக்குமே ஆச்சாரிய சம்பந்தம் மிகவும் அவசியம். சுவாமி நம்மாழ்வார் நாதமுனிகளுக்கு அனைத்து திவ்ய பிரபந்தங்களையும் அருளிச் செய்தார், உபதேசித்தார். அந்த சமயத்திலே திருவாய்மொழியிலே ஐந்தாம் பத்திலே இரண்டாவது பதிகம் பொலிக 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 போயித்து வல்லுயிர் சாபம் நலியும் நரகமும் நைந்த நமனுக்கிங்கு யாதொன்னுமில்லை கலியும் கடும் கண்டு கொன்மின் என்று உபதேசித்தார். கலி கோலாகலத்தை கொடுமைகளையெல்லாம் அடக்கி வைக்குமா போலே பவிஷ்யத் காலத்திலே சுவாமி நம்மாழ்வார் கலியுகத்தினுடைய தொடக்கத்திலே அவதரித்தார். ஆகவே அவருடைய காலத்துக்கு பின்வரும் காலம், அந்த காலத்திலே சிறந்த ஆச்சாரியர் அவதரிக்கப் போகிறார். பவிஷ்யதாச்சாரியன் வைகுந்தத்திலே எம்பெருமானுக்கு தொடர்ந்து அடிமை செய்கின்ற ஆதிசேஷன் திருவனந்தாழ்வான் அவரே கீழே அவதரிக்கப் போகிறார் என்று சொல்லி சுவாமி ராமானுஜருடைய அந்த அவதாரத்தை குறிப்பாலே உணர்த்தினார். பவிஷ்யதாச்சாரியன் என்ற திருநாமத்தை சாத்தி அந்த பவிஷ்யதாச்சாரியருடைய திருமேனி விக்கிரகத்தையும் சுவாமி நாதமுனிகளுக்கு எழுந்தருளப் பண்ணி கொடுத்தார். ஆக நம்மாழ்வார் இதன் மூலமாக என்ன உணர்த்துகிறார்னா, இனி இந்த கலியுகத்திலே அனைவருக்கும் ஆச்சாரிய சம்பந்தம் என்பது இன்றி அமையாதது. ஆச்சாரியனை பற்றினால்தான் ஞானத்தை பெற முடியும், அறிவின்மை தொலையும், ஞானத்தாலே பக்தி வளரும், பக்தியினாலே எம்பெருமானுடைய அருளை பெற்று இந்த சம்சாரத்தை எளிதிலே கடக்கலாம் என்று ஆச்சாரிய சம்பந்தத்தினாலேதான் அனைவருக்கும் உஜ்ஜீவனம் என்பதை நன்கு உணர்த்தினார் சுவாமி நம்மாழ்வார். பல ஆச்சாரியர்கள் அவதரிக்கப் போகிறார்கள். அந்த அத்தனை ஆச்சாரியர்களுக்கும் நாயகராய் தலைவராய் இருக்கப் போகிறவர் பவிஷ்யதாச்சாரியனான சுவாமி ராமானுசர். ராமானுசருடைய சம்பந்தத்தினாலேயே தான் ஆச்சாரியர்களுக்கே அந்த ஆச்சாரியராயிருக்கும் தன்மை ஏற்பட போகிறது. ஆக இத்தனை ஆச்சாரியர்களுக்கும் நாயகராக இருக்கும் ஜெகதாச்சாரியரான சுவாமி ராமானுசரை சுவாமி நாதமுனிகளுக்கு நம்மாழ்வார் எழுந்தருளப் பண்ணி கொடுத்தார். ராமானுசருடைய திருமேனி பவிஷ்யதாச்சாரியன் என்னும் அந்த திருமேனி விக்கிரகத்தை எழுந்தருளப் பண்ணி கொடுத்தார். இதிலிருந்து சுவாமி நம்மாழ்வாருடைய அந்த பெருந்தன்மையை நாதமுனிகள் நன்கு உணர்ந்து கொண்டார். நம்மாழ்வார் என்பவர் எம்பெருமானுடைய முழு அருளையும் நன்கு பெற்றவர். வாரிக்கொண்டு உன்னை விழுங்குவன் காணிலென்னு ஆர்வுத்த என்னை ஒழிய என்னில் முன்னம் பாரித்து தானென்னை முத்தப் பருகினான் என்று எம்பெருமான் இந்த நம்மாழ்வாரிடத்துல எவ்வளவு காதலோடு இருந்தான்னா, தம்முடைய திவ்ய மகிஷிகள் ஸ்ரீதேவி நாய்ச்சியார், பூதேவி நாய்ச்சியார், நீளாதேவி நாய்ச்சியார் இந்த நாய்ச்சிமார்களை காட்டிலும் இன்னும் அதிகப்படியான அன்பு காதல் சுவாமி நம்மாழ்வாரிடத்துல. எம்பெருமானுடைய அத்தனை முழு அன்பையும் பெற்றிருக்கும் சுவாமி நம்மாழ்வார் இனி பிற்காலத்திலே ஒரு சிறந்த ஆச்சாரியர் அவதரிக்கப் போகிறார். அவருடைய தொடர்பினாலேயே தான் நம் அத்தனை பேருக்குமே வாழ்ச்சி. ஆச்சாரியர் என்னும் அந்த தன்மையே அவருடைய தொடர்பினாலே தான் ஆச்சாரியர்களுக்கு கிட்டப்போகிறது என்று தெரிவித்து, ஆகவே அந்த ராமானுசரோடு பவிஷ்யதாச்சாரியனோடு தொடர்பு கொள்ள வேண்டும் என்று உபதேசிக்கிறாரே. நம்மாழ்வாருடைய இந்த பெருந்தன்மையாகிற குணத்திலே நாதமுனிகள் மிகவும் ஈடுபட்டார். சாதாரணமாக இந்த உலகத்திலே ஒருத்தருக்கு மிகுந்த புகழ் பெருமை ஏற்பட்டதுன்னு சொன்னால் எப்போதும் அவர் தம்மையே பெரியவராக காட்டிக்கொள்ளுவார். அடுத்தவர்களுக்கு புகழ் பெருமைகள் இருந்தாலும் அதை பெரிதாக கண்டு கொள்ள மாட்டார், அவர்களுக்கு மதிப்பும் கொடுக்க மாட்டார். ஆனால் சுவாமி நம்மாழ்வார் எம்பெருமானுடைய அத்தனை கருணை அன்பையும் பெற்றிருக்கிறார். அப்படி இருப்பினும் தம்மை காட்டிலும் இனி இந்த ஜெகத்திலே சிறந்த ஆச்சாரியர் அவதரிக்கப் போகிறார். அவரோடு தொடர்பு கொண்டிருப்பதினால தான் நமக்கெல்லாமே உஜ்ஜீவனம், வாழ்ச்சி. ஆச்சாரியர் என்கிற அந்த தன்மையே அவரோடு தொடர்பு கொண்டிருப்பதினால தான் நமக்கு ஏற்படுகிறது என்றெல்லாம் உபதேசிக்கிறார். இதை பார்த்து மிகவும் வியந்தார் சுவாமி நாதமுனிகள். அப்பொழுதுதான் அவர் புரிந்து கொண்டார், சரி, இனி இந்த பூவுலகத்திலே ஒவ்வொருத்தருக்கும் ஆச்சாரிய சம்பந்தம் என்பது இன்றியமையாதது. அனைவருக்கும் பவிஷ்யதாச்சாரியனாகிற சுவாமி ராமானுசரோடு தொடர்பு மிகவும் அவசியம். ஆனால் பவிஷ்யதாச்சாரியனுடைய அவதாரம் நாதமுனிகளுடைய காலத்திற்கு பல நூற்றாண்டுகளுக்கு பின்னர் தான் நிகழப்போகிறது. இப்போ அதுவரைக்கும் இந்த ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயம் தழைத்திருக்க வேண்டும். ஆச்சாரியர்களுடைய அந்த பரம்பரை அவர் வரைக்கும் இருக்க வேண்டுமே. பவிஷ்யதாச்சாரியன் அவதரிக்கும் வரை ஆச்சாரியர்கள் பரம்பரையாக இந்த ஸ்ரீ வைஷ்ணவ அர்த்தங்களையெல்லாம் உபதேசிக்க வேண்டும். ஆக அதற்காகவே ஸ்ரீ வைஷ்ணவ குரு பரம்பரையை நாட்டினார். நானிலத்தில் குருவரையை நாட்டினார் சுவாமி நாதமுனிகள்.
தாம் நம்மாழ்வாரிடத்திலிருந்து உபதேசமாக பெற்ற திவ்ய பிரபந்தங்களையும் மற்றுமுண்டான ரகசிய அர்த்தங்களையும் பல சிஷ்யர்களுக்கு உபதேசித்தார். அவர்களுக்குள்ளே உய்யக்கொண்டார் எனும் ஆச்சாரியரை தமக்கு பின்பு அடுத்து ஆச்சாரியராக இருந்து இந்த ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தை வழிநடத்த வேண்டும் என்று நியமித்தார். அது மட்டுமல்லாது தம்முடைய சந்ததியிலே தமக்கு ஒரு பேரன் பிறப்பான், அவருக்கு யமுனைத்துறைவன் என்ற திருநாமத்தை இட்டு இந்த திவ்ய பிரபந்தங்களையும் மற்றுமுண்டான ரகசிய அர்த்தங்களையும் யமுனைத்துறைவனுக்கு உபதேசிக்க வேண்டும், அவரை சிறந்த ஆச்சாரியராக ஏற்படுத்த வேண்டும் என்பதையும் நியமித்தார். மேலும் தாம் நம்மாழ்வாரிடத்திலிருந்து பெற்ற பவிஷ்யதாச்சாரியன் திருமேனி விக்கிரகத்தையும் எழுந்தருள பண்ணி கொடுத்து, இனி இந்த ஆச்சாரியனுடைய சம்பந்தத்தினாலேதான் நம் அனைவருக்குமே உஜ்ஜீவனம் வாழ்ச்சி, ஆகவே இவருக்கு தினப்படி திருவாராதனத்தை சமர்ப்பிக்க வேண்டும் என்பதையும் நியமித்தார். பவிஷ்யதாச்சாரியனான சுவாமி ராமானுசர் அவரோடு இருக்கிற அந்த சம்பந்தம் தொடர்பினாலேயே இந்த ஜகத் அனைத்துக்கும் நன்மை என்பதை சுவாமி நாதமுனிகள் ரொம்ப சிறப்பாக ஒரு குறிப்பாலே நன்கு விளக்கியுள்ளார். இதை குரு பரம்பரை முதலான நூல்களிலே நம்முடைய பெரியோர்கள் அற்புதமாக விளக்குகிறார்கள். சுவாமி நாதமுனிகள் பல காலம் ஒரு வார்த்தையை அருளிச் செய்வாராம். குளப்படியிலே தேங்கினால் குருவி குடித்துப்போம், வீராண தேரியிலே தேங்கினால் நாடு செழித்துப்போம் என்னும் இந்த வார்த்தையை சுவாமி நாதமுனிகள் பல காலம் அருளிச் செய்வராம். குளப்படி என்றால் பசுமாடுகள், குதிரைகள் முதலான அந்த விலங்குகள் மண் தரையிலே, ஈரமான மண் தரையிலே நடக்கும் பொழுது அதனுடைய கால் குழம்பு பட்டு அந்த மண் தரையிலே சிறிய பள்ளம் ஏற்படும். அதற்குத்தான் குளப்படி என்று பெயர். அந்த சிறிய பள்ளத்திலே மழை பெய்யும் பொழுது நீர் தேங்கித்துன்னு சொன்னால் அப்போ சிறிய பறவைகள், குருவி முதலான அந்த சிறிய பறவைகள் அது குடித்து வாழுவதற்கு அது பயன்படும். ஆனால் பெரிய வீராண தேரி, வீரநாராயண ஏரி என்று அந்த ஏரிக்கு பெயர். அது தற்பொழுது வீராணம் ஏரி என்று அழைக்கப்படுகிறது. அந்த வீராணம் ஏரியிலே நீர் நிரம்பித்துன்னு சொன்னால் அப்போ அந்த ஏரி மூலமாக இந்த தமிழகம் மற்றும் உண்டான இந்த பாரதமே செழிப்படையுமே. அனைவருக்குமே அந்த நீர் ஆதாரமாக இருந்து அனைவருக்கும் வாழ்ச்சியை கொடுக்கும். இதன் மூலமாக நாதமுனிகள் என்ன உணர்த்துகிறார் என்றால், நம்மாழ்வாராகிற சூரியன் மேகவண்ணனாயிருக்கும் அந்த எம்பெருமானிடத்திலிருந்து அருள் என்னும் அந்த நீரை மழையாக பெய்வித்தார். இப்போ அந்த நீர் நாதமுனிகளிடத்திலே தேங்கித்துன்னு சொன்னால் அது குளப்படியிலே தேங்குமா போலேயாம். நம்மாழ்வாரிடத்திலிருந்து அத்தனை திவ்ய பிரபந்தங்கள் அந்த அர்த்தங்களையெல்லாம் நாதமுனிகள் உபதேசமாக பெற்றிருக்கிறார். இவ்வளவு சீரிய அர்த்தங்களையும் தாம் பெற்றது எதை போலேனா குளப்படியிலே நீர் தேங்கினா போலே. நாதமுனிகள் தம்மிடத்திலேயோ தமக்கு அடுத்திருக்கும் சிஷ்யர்களிடத்திலேயோ இந்த அர்த்தங்கள் இருக்கிறதுன்னு சொன்னால் அப்போ அதனாலே யாரோ சிலருக்குத்தான் பயன்படும்.
தமக்கு பிறகு பல நூற்றாண்டுகளுக்கு பின்னர் அவதரிக்கப் போகும் பவிஷ்யதாச்சாரியன் சுவாமி ராமானுசர். அவர் வீராணத்தேரி போலே மிகுந்த பெருமை கொண்டிருப்பவர். அவரிடத்திலே இந்த திவ்ய பிரபந்த அர்த்தங்கள் மற்றும் உண்டான ரகசிய அர்த்தங்களெல்லாம் போய் சேர்ந்ததுன்னு சொன்னால் அப்ப அவர் மூலமாக நாடே வாழ்ச்சி பெறும். இந்த பாரதம் முழுவதும் அனைவரும் அந்த ராமானுசருடைய தொடர்பினாலே சிறந்த ஞானத்தை பெற்று பக்தியை வளர்த்து கொண்டு எம்பெருமானுடைய அருளுக்கு பாத்திரமாவர்கள். ஆக தம்மை குளப்படி போலே தெரிவித்தார். சுவாமி ராமானுசரை வீராணத்தேரி என்று சிறப்பித்து கூறினார். ஆக நாதமுனிகளுக்குத்தான் எவ்வளவு பெருந்தன்மை. நேரே நம்மாழ்வாரை கண்டு சேவித்து அத்தனை திவ்ய பிரபந்தங்களையும் பெற்று கொடுத்திருக்கிறார். அப்படி இருப்பினும் இனி எம்பெருமானுடைய சங்கல்பத்தினாலே ஆதிசேஷனே பவிஷ்யதாச்சாரியராக அவதரிக்கப் போகிறார். அவருடைய சம்பந்தம் தொடர்பினாலே தான் அனைவருக்குமே வாழ்ச்சி என்பதை ரொம்ப அழகாக விளக்கி இருக்கிறார் சுவாமி நாதமுனிகள். இந்த பெருமையே அப்பிள்ளை எனும் ஆச்சாரியர் அற்புதமாக தெரிவிக்கிறார். நானிலத்தில் குருவரையை நாட்டினான். ஸ்ரீ வைஷ்ணவ குரு பரம்பரையை நன்கு நிலைநாட்டினார். இந்த ஆச்சாரியர்கள் அத்தனை பேருக்கும் நாயகராக தலைவராக விளங்கப்போமவர் பவிஷ்யதாச்சாரியன் என்பதையும் நன்கு காட்டிக் கொடுத்து, ஆகவே ஒவ்வொருத்தரும் தம் தம் ஆச்சாரியரோடு தொடர்பு கொண்டிருக்க வேண்டும். அத்தனை ஆச்சாரியர்களுக்கும் நாயகனாயிருக்கிற சுவாமி ராமானுசரோடு பவிஷ்யதாச்சாரியனோடு தொடர்பு கொண்டிருக்க வேண்டும் என்பதை அழகாக விளக்கியிருக்கிறார், உபதேசித்திருக்கிறார். இப்படி பெருமை கொண்டிருக்கும் சுவாமி நாதமுனிகளுடைய திருவடிகளுக்கு பல்லாண்டு பாடுவோம். ஆழ்வார் திருவடிகளே சரணம், எம்பெருமானார் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம்.